chennai நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரேட் சென்டரில் நடந்த Chennai International Book Fairக்கு நாங்கள் வந்திருந்தோம். ஸோ வந்து பார்த்து நாமளும் படித்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, அண்ட் வந்து பார்த்த பிறகு தாங்க தெரியுது இந்த book fair அப்படிங்கிறது writers, authors, literary agents, publishers அவங்களுக்காக மட்டுமே நடத்தப்படுற book fair அப்படிங்கிறது. அண்ட் எங்களை மாதிரியே இன்னும் நிறைய பப்ளிக்கும் வந்திருந்தாங்க. ஸோ இதை இவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இல்லை இவங்க வெப்சைட்லையாவது போட்டிருந்தாங்க அப்படின்னா எங்களை மாதிரி நிறைய பேர் வந்து அலைஞ்சிருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி புக் எக்ஸிபிஷன் போகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.